ஏன்னா அவர் ஜெயலலிதாவால் திமுக பாதிக்கப்பட்டது, ஸ்டாலின் மீது வழக்குகள் போடப்பட்டன, கைது செய்யப்பட்டார், கருணாநிதி மாமனார் கைது செய்யப்பட்டார், கலைஞர். ஸோ துர்கா அம்மையார் அவர்கள், முதலமைச்சரின் மனைவி திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்களுடைய இந்த பதில் எனக்கு ஆச்சரியத்தை கொடுக்கிறது. இந்த பதில் உள்ளத்திலிருந்து வந்த பதிலா அல்லது உதட்டிலிருந்து வந்த பதிலா என்று எனக்கு தெரியவில்லை. ஆகவே இதனுடைய நம்பகத்தன்மையை நான் ஐயமுறுகிறேன். அப்படி அவர் திருமதி துர்கா அவர்கள் ஜெயலலிதா தான் எனக்கு பிடித்த தலைவர் என்று சொல்வது எனக்கு ஆச்சரியத்தை கொடுக்கிறது. அவர்கள் தரப்பிலிருந்து அப்படிப்பட்ட ஒரு பதில் அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நான் உண்மையில் அதை விட அதிகமாக ஆச்சரியப்படுவேன். அவங்க திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்களுடைய
பெண்கள் தலைவர்கள்ல அவங்க அப்படி சொன்னாங்க.
ஜெயலலிதாவோட இன்னொரு பக்கம் இருண்ட பக்கம், அது வந்து உங்களுக்கு வந்து யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. 1.5 லட்சம் அரசு ஊழியர்களை வேலையிலிருந்து நீக்கிய கொடும் பாவத்தை அவர் செய்தார். அதில் 55 பேர் செத்தே போனார்கள். ஏன்னா அந்த 9 மாத காலம் கழித்து தான் அவர்கள் வந்து எல்லாரும் பணிக்கு நியமிக்கப்பட்டார்கள். ஹைகோர்ட்டில் ஒரு 6000 பேரை தவிர மற்றவங்களை எடுத்துக்கோன்னா, சுப்ரீம் கோர்ட்டில் 999 பேரை தவிர மற்றவங்களை வேலைக்கு எடுத்துக்கோன்னா.
நியோமேட்டின் ஹேர் க்ரோத் லோஷன் இது சாதாரணமான ஹேர் ஆயிலை விட பல மடங்கு வேகமா ஊடுருவி முடி கொட்டுறது, அடர்த்தியின்மை, சிறுவயது வழுக்கை போன்ற பிரச்சனைகளை தடுத்து முடி அடர்த்தியா வளர உதவுது.